Yogam YouTube channel அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பியூட்டிஃபுல் காடஸ், நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அழகும் ஆரோக்கியமும் கொடுக்கக்கூடியவங்க. அழகு அப்படின்னு சொல்கிறது நம்ம மனதளவில் நல்லா ஃப்ளாரிஷாக இருக்கிறதுக்கு, ரொம்ப ஹாப்பியான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கு, தென் நம்மளுடைய ஒரு டிஎன்ஏவே நல்ல விதமாக சேஞ்ச் பண்ணக்கூடிய ஒரு காடஸ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவானியன். இந்த குவானியன் காடஸ் வந்து புத்தருடைய சீடர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய ஜப்பான், சைனா, இன்னொன்று மலேசியா, சிங்கப்பூர்னு பல இடங்களில் செல்வத்துக்காக வழிபடக்கூடிய ஒரு பெண் தேவதை தான் இந்த குவானின் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா இந்த குவானின் காடஸை நம்ம வந்து வர்ஷிப் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நமக்கு நல்ல ஒரு பிஸ்னஸ், நல்ல மணி ஃப்ளோ, ரொம்ப ஹாப்பி ஜாய்ஃபுல்லாக லைஃப் வந்துட்டு ரொம்ப அழகாக போகும் அது. ஏன்னா இந்த குவானினுடைய எனர்ஜி நம்மக்கிட்ட கனெக்ட் ஆகுது அப்படின்னா நம்ம உடம்புல நல்ல மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுறதை நம்மளால் உணர முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் லைஃப்லேயும் வந்து பல சேஞ்சஸ் வரும் அந்த குவானின் அப்படிங்கிற அந்த பெண் சக்தினால. இவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து நம்மளுடைய இடத்துல இருக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய சிம்டம்ஸ் வந்து அவங்க காமிப்பாங்க. ஏன்னா குவானின் அப்படிங்கிறவங்கள கொஞ்சம் இனிஷியேட் பண்ணணும். இனிஷியேட் பண்ணி அதுக்கு வந்து நம்ம ஒரு சின்ன கிளாஸ் இருக்குது, அதுக்கு அந்த கிளாஸில் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம குவானின் வந்து கற்றுக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவங்களோட டைரக்ட் கனெக்ஷன் கிடைக்கும் குவானினோட. அப்போது அவங்களுடைய ப்ரெசன்ஸ் நம்மளுடைய இடத்துல இருக்க இருக்க என்ன ஆகும்னா வீட்டில் வந்து ரொம்ப அமைதியான ஒரு சூழ்நிலை உருவாகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, என்ன ப்ரேயர் வைக்கிறீங்களோ அந்த எனர்ஜி லெவலே வேறு மாதிரி இருக்கும் குவானின் அப்படின்னு. ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, மேடம் குவானின் பற்றி மட்டும் கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்கள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் குவானின் அப்படிங்கிறவங்க அந்த பெண் தேவதை. ஏன்னா டிபெட்டியன்ஸ் கூட வந்து நம்ம இதில் இந்த குவானினுடைய வழிபாடு இருக்குது. அதே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய க்ரீன் தாரா, இன்னொன்று ஒயிட் தாரான்னு சொல்லிட்டு 21 வகையான தாராஸ் இருக்காங்க. ஸோ இவங்க இது எல்லாமே ஒவ்வொரு விதமான எனர்ஜி ஃபார்மேஷன் இது. அப்போது குவானின் உங்கள் வீட்டில் ப்ரெசன்ஸ் இருக்குது அப்படின்னா என்னென்ன மாதிரியான நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நல்ல ப்ரொடெக்ஷன் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வேறு லெவலில் ஒரு பாசமான சூழ்நிலையெல்லாம் உருவாகும் வீட்டுக்குள்ளே. ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், நல்ல லவ்வபிளான ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களால் எல்லாத்தையுமே கோல்ஸ் அச்சீவ் பண்ண முடியும். உங்களுக்கு ப்ளசண்ட்டான சூழ்நிலையெல்லாம் கொடுக்கறது தான் இந்த குவானின் மதர் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே இந்த குவானின் காடஸுடைய கனெக்ஷன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும். ஒருவேளை குவானின் பற்றி கிளாஸஸில் நீங்கள் நிறைய கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா குவானினுடைய கனெக்ஷன் உங்களுக்கு வேணும், அந்த பெண் தெய்வத்துடைய கனெக்ஷன் உங்களுக்கு இருந்து தான் உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கால் பண்ணுங்கள். Because இந்த குவானின் கிளாஸஸ் வந்து ஒரு சின்ன கிளாஸஸ் தான். அந்த சின்ன கிளாஸ்லேயே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல ஒரு எனர்ஜி உங்களுக்கு கிடைக்கும் அதில். ஸோ இன்ட்ரெஸ்டட் பீப்புள்ஸ் வந்துட்டு கால் பண்ணுங்கள். Thank you.